எங்கள் ஊரில் வந்து ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னு சொல்லி தையல் மிஷினு, அப்புறம் அழகு கலை பயிற்சி, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரு, யூஜி பிஜி, அந்த தொலைதூர கல்வி, டுட்டோரியல் காலேஜ், அது எல்லாமே வந்து சொல்லித்தரோம், ஃப்ரீ தான், கவர்மெண்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஆடு கொடுத்தாங்க. நான் ஆடு பார்த்துட்டு போன மாதிரி இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் லேபாம், கம்ப்யூட்ரு வருமாம். நம்ம ஆடு பார்த்துட்டு போன மாதிரியே மற்ற பிள்ளைங்களும் வந்திருந்தாங்க. சரி என்ன தான் கேட்குறீங்கன்னு பார்த்தா ப்ரூஃப் கேட்டாங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, அப்புறமா டிசி, மார்க் ஷீட்டு, அந்த மாதிரி ஆதார் கார்டு இதெல்லாம். சரின்னு சொல்லி எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். 15 டேஸ் கழித்து நான் கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. வீட்டுக்காரர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணால் இவங்க வந்து உன் பேரில் லோன் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னான்னு புரியல. சரி லோன் வாங்குறேன் எதோ வாங்கட்டும், ஆனால் எனக்கு வந்து தையல் பயிற்சி சொல்லி தருவாங்களே அப்படின்றேன். நிறைய மிஷினெல்லாம் இருக்குது, சொல்லித்தராது எங்கே போக போகிறாங்க? நம்மளோட ட்ரெஸ்ஸையே நம்ம தச்சிக்கலாம்ல. ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு எங்கெங்கேயோ அலைய வேண்டியது இருக்குது. எவனும் தச்சும் தரமாட்றான். கேட்டால் 10 நாள் 20 நாள்னு இழுத்தடிக்கிறான். ஸோ நம்மளுடைய ட்ரெஸ்ஸை நாமளே தச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் தையல் கிளாஸ் போகலான்னு வந்தேன். சேரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த டைம் வந்து ஃப்ரீ கிளாஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி பார்த்தேன், இதுதான் பெஸ்ட்டு சமுதாய கல்லூரின்னு இங்கே பாரு போர்டு வச்சு உள்ளே வரைக்கும் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பார்த்துருந்தா உண்மையாக பொய்யான்னு சொல்லுங்கள்.